வணக்கம் உறவுகளே. பீமன் வலையொலி இந்த அண்மையில நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்குங்க. 1500 சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி நம்மளுடைய வலையொலி போயிட்டு இருக்கு. உங்களுடைய ஆதரவுகள் அனைத்துக்குமே மிக்க மிக்க நன்றி. இப்ப இந்த காணொலியை முதல் தடவை பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பீமன் நிறைய தமிழ் தேசிய கருத்துக்கள் மற்றும் விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட காணொலிகள் வந்து நிறைய பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு காலையிலிருந்து மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அனகாபுத்தூர், சென்னையில தாம்பரம் பக்கத்துல அனகாபுத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு வீடுகள் வந்து அகற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறது தான். வீடுகள் வந்து ஆக்கிரமித்து அதை வந்து கட்டியிருக்காங்க. பல வருடங்களாக அங்க வந்து வீடு கட்டி இருக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து adyar அப்படிங்கிற அந்த ஆற்றுடைய ஆற்றங்கரையில இந்த வீடுகள்லாம் கட்டப்பட்டிருக்கு. சொந்தமாக வீடு இல்லாதவங்க அந்த இடத்துல வந்து தங்கி ஒரு குடிசை மாதிரி போட்டு அப்போ கொஞ்சம் ஒரு பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் மாதிரி உருவாக்கி செஞ்சு அப்படி அப்படியே பல வருடங்களாக வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. இது வந்து 6 ரிவர் பெட், அதாவது 6 ஆற்றங்கரை, அதன் மேல வந்து இதை வந்து கட்டியிருக்கிற அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அப்படிங்கிறப்ப இந்த இடத்தை காலி செய்யறதுக்கு தேவையான அரசாணை எழுதப்பட்டுள்ளது. அப்படி அந்த இடத்தை வந்து காலி பண்ணி அதுல ஆறவே அப்படியே பெருசாக்குறாங்களா, இல்லை அந்த இடத்துல வேற ஏதாச்சும் கட்டிடங்கள் வருகிறதா அப்படிங்கிறதான விஷயம் நமக்கு தெரியல. இந்த நிகழ்வு தெரிஞ்சதுக்கு பிறகும் செந்தமிழன் சீமான் அவர்கள் களத்துக்கு போய் அங்க வந்து மக்களை சந்திச்சு ஆறுதல் செய்தியாக கூறிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது வந்து நேரலையில போயிட்டு இருக்கு. பல கருத்துக்கள் இங்கு இருக்கிறது. அரசாங்கம் வந்து ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது தவறுதான் அப்படிங்கிறது சொல்லுது. ஆம், நாமளும் ஒத்துக்கொள்வோம், ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது தவறுதான். ஆனால் யார் ஆக்கிரமிப்பு செய்தார்கள், எந்த விதத்தில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற பல கோணங்களையும் இதை பார்க்கணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சட்டங்கள் எல்லாத்துக்குமே சட்டம் தான். நமக்கு இந்தியன் கோட், இந்திய அரசியலமைப்பு சட்டமா இருக்கட்டும், இல்லை வந்து இந்திய தண்டனை சட்டமா இருக்கட்டும், இதை வந்து ஒவ்வொன்றுக்குமே ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. ஆனால் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு சில காரணங்கள், ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செயல்முறைப்படுத்தப்படுகிறது.
பொதுவா இந்த ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு முடிவு எடுக்கப்பட்டு அவங்க மேல ஒரு வழக்கு தொடரப்பட்டு அதுக்கு பிறகும் இந்த இடங்கள் எல்லாமே வந்து பொதுவான இடங்கள், இதை வந்து நீங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வந்ததுக்கு பிறகுதான் இதை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த இடத்துல வந்து இதுக்கு முன்னால் 2022ஆம் ஆண்டு 23ஆம் ஆண்டோ இதே மாதிரி பிரச்சனை நடக்கும் பொழுது சீமான் அவர்கள் வந்து களத்துக்கு போய் அது என்ன ஏது அப்படிங்கிறத பத்தி விசாரிச்சு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதை தடுக்க பார்ப்போங்கிறதுக்கான ஒரு உறுதிமொழி கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஆனா அரசாங்கத்தின் ஆணைப்படி இன்னைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய கட்டிடங்கள் இடித்து அகற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. இது என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்னு தோராயமா நம்ம யோசிக்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கம் பல வருடங்களாக இப்ப சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள் பதிவு செய்யப்பட்டு பட்டா கொடுக்கப்பட்டு CMDA approval முதற்கொண்டு சென்னை மெட்ரோ டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியில அவங்க இல்லை சாரி டிஎம்சிஏ இல்லை டிஎம்சிஏ கூட கிடையாது பாருங்க, ரியல் எஸ்டேட் நாலேஜ் எவ்வளோ இருக்குன்னு. ஓகே, ஸோ அவங்களுடைய அதிகாரத்தின்படி அப்ரூவல் வாங்கி தான் ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யப்படுகிறது. ஆனால் 40 வருடங்கள் 50 வருடங்களாக ஆக்கிரமிப்பில் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து இன்னைக்கு வந்து அகற்றுறாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இது வந்து ஒரு வாழ்வாதாரமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது சார்ந்த ஒரு தொழில் ரீதியாகவோ ஒரு வருமான ரீதியாகவோ அங்க இருந்து வருமானம் ஈட்டிக் கொண்டு அவர்களுடைய வாழ்க்கை முறையை வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப திடீர்னு அவங்கள வந்து காலி பண்ணுங்க, இங்கேருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா எங்க போவாங்க? திடீர்னு நாளைக்கு போய் அவங்க தங்களுக்கு வேற வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற பல கேள்விகள் எழுது. அப்படியே எழுந்தாலும் இன்னும் ஆழமாக இந்த பிரச்சனையை பற்றி பேசி பார்த்தோம் அப்படின்னா பல வருடங்களுக்கு முன்னாலேயேவும் இந்த ஆக்கிரமிப்பை வந்து அகற்றப்பட போகிறோம் அப்படிங்கிற தகவலை அரசாங்கத்தின் சார்பாக தெரியப்படுத்தியிருக்கிறார்கள் அப்படி என்பது அரசாங்கம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனா மக்கள் வந்து இல்லை இல்லை இந்த இடம் வந்து வீடு கட்டுறதுக்கு தகுதியான இடம் தான் அப்படின்னு அதுக்கான அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க சிஎம்டிஏல இருந்து. அப்ப அந்த இடத்துல வந்து நம்ம வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு அப்ரூவல் வாங்கினது பிறகுதான் நாங்க இங்க வீடு கட்டியிருக்கோம். அந்த இடத்துல அதுக்கு தகுதியான இடங்க போய் தான் எங்களுக்கு மின்சார இணைப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எங்களுக்கு ஆதார் அட்டை, அடையாள அட்டை, ரேஷன் கடைகள் இதெல்லாமா இருக்கு. அப்படிங்கிறப்ப இவைகள் எல்லாம் ஏன் கொடுத்தார்கள் என்ற ஒரு கேள்வி உள்ளது. அப்ப யாரோ ஒருத்தர் செய்த தவறு, ஒரு ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்த வந்து அந்த ஆறை வந்து பில்டிங் கட்டுறதுக்கு தேவையான இடம்னு ஒதுக்கி கொடுத்த ஒரு தவறை வந்து செய்து இன்னைக்கு அதை நம்பி அதில் வீடுகளையும் கட்டி அதில் இருந்து கொண்டு இருந்தக்கூடிய பொதுமக்கள் இன்னைக்கு நீதிமன்றத்தின் ஆணைக்கு இணங்க அந்த கட்டிடங்கள் இடிக்கப்படுகின்றப்போ மக்கள் கதறி அழுகக்கூடிய அந்த ஒரு காட்சி வந்து நமக்கு நெஞ்சை வந்து பதைபதைக்க வைக்கிறது. அது இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு சில நாடுகள்ல பூகம்பம் வரும்னு தெரியும் அவங்களுக்கு, எப்ப வேணாலும் வரும் பூகம்பம். இந்தோனேஷியா மாதிரி ஒரு சில நாடுகள்ல எரிமலை பூகம்பம் எல்லாம் எப்ப வரும்னே சொல்ல முடியாது. திடீர்னு வந்து எல்லாத்தையும் அப்படியே அடிச்சு நொறுக்கி விட்டு போயிடும். அதே மாதிரி எப்போ வேணாலும் வந்து இவர்கள் இடிப்பாங்கன்னு தெரிஞ்சிட்டு இருந்தாலுமே அவங்க மக்கள் வந்து திடீர்னு அவங்க மாறி போறதுக்கான ஒரு நிதிநிலையோ ஒரு சூழ்நிலையோ ஒரு காரணங்களோ அமையாம இருந்திருக்கலாம். இல்லை நம்ம நீதிமன்றத்துல ஒரு வழக்கை தொடர்ந்து அந்த வழக்குல நம்ம வந்து ஜெயிச்சிடலாம், அந்த வழக்கு தீர்ப்பு நமக்கு சாதகமாக வந்துருச்சுன்னா நம்ம இங்கே போக தேவையில்லை அப்படிங்கிற பல நம்பிக்கையின் அடிப்படையில் இவர்கள் அங்கேயே இருந்திருந்திருக்கலாம். அப்படிங்கிற பட்சத்துல மக்களுக்கு நீங்க இங்க இருக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு இருக்கிறதுக்கான ஒரு உரிமையையும் ஒரு இடத்தையும் கொடுத்து விட்டு ஒரு 30-40 வருடம் கழிச்சு அவங்க எல்லாம் கால் பண்ணி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்யும் பொழுது முறைப்படிங்கிறத விட நம்ம மக்கள் தானே, நம்ம ஊரில் வாழ்ற மக்கள்கள் தானே, அப்ப அவங்களுக்கு மாற்று இடத்துக்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு அவர்களை அந்த இடத்துக்கு தேவையான இடங்களை மாற்றி விட்டு அதுக்கு பிறகும் இவர்கள் இதை அப்புறப்படுத்தினார்கள் என்றால் அதுல ஒரு மனித நேயம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இது அப்படி செய்த மாதிரி தெரியல. ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளாக தான் இருக்கு. ஆக்கிரமிப்பு என்றால் இந்த விதத்துல நம்மளுடைய பள்ளிக்கரணை இடத்துல நூற்றுக்கணக்கான ஏக்கர்களை ஆக்கிரமிச்சு குப்பைகளை போட்டு கொட்டி கொண்டு அந்த இடத்துல அதை வந்து திடீர்னு ஓவர் நைட்ல ஆக்கிரமிப்புன்னு சொல்லி அகற்றோம்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னா அது குப்பை, குப்பைக்கு ஒரு எமோஷனோ ஒரு ஃபீலிங்கோ கிடையாது. ஆனா இங்கே வாழ்பவர்கள் மனிதர்கள். திடீர்னு நாளைக்கு எங்க போவாங்க, நாளைக்கு வேற இடத்துக்கு எங்க போவாங்க, அவங்களோட நிதிநிலை என்ன, அவங்களோட வாழ்வாதாரம் என்ன, அவங்களோட சூழ்நிலை என்ன அப்படின்னு இது சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமுமே வந்து யோசிக்காமல் களத்துல திடீர்னு இறங்கி செய்யறது அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதநேயற்ற செயலாக இருக்கிறது அப்படின்றதான் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. நீதிமன்றமோ இல்லை அரசாங்கமோ இது செவிசாச்சு உடனடியாக இவங்களுக்கு மாற்று ஏதாவது செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது ஒரு பக்கம். இரண்டாவது பக்கம் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து இங்க பல கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காரு. பல கேள்விகள். அதுல ஒரு கேள்வி வந்து இங்கே கட்டப்பட்டுள்ள பல அரசாங்க விடுதிகள், அதாவது அரசாங்க கட்டிடங்கள் நிறைய, முக்கியமாக நீதிமன்றங்கள் இது மாதிரி ஆக்கிரமிப்பு நிலங்கள் கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்றால் அதெல்லாம் ஏன் வந்து இடிக்க சொல்லி உத்தரவிடலை அப்படிங்கிறது ஒன்று. இரண்டாவது, அதே adyar ஆற்றங்கரையில பல கோடி ரூபா சொத்துக்கு அதிபராக இருக்கக்கூடிய பெரும் முதலீட்டாளர்கள் அவர்கள்லாம் வந்து முதலீடு செஞ்சிருப்பாங்கல்ல, அந்த கட்டிடங்கள்லாம் ஏன் அகற்றப்படவில்லை? அப்ப அவங்களுக்கு ஒரு சட்டம் இவங்களுக்கு ஒரு சட்டமா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் வந்து சீமான் அவர்கள் வந்து முன் வச்சிருக்காரு. மக்களின் தேவை என்னவோ அந்த தேவையை சேவையாக செய்வதுதான் ஒரு அரசாங்கத்தின் தலையாய கடமையாக இருக்க வேண்டும். அப்படிங்கிற பட்சத்துல இந்த இடத்துல மக்கள் ஆக்கிரமிச்சு இருக்காங்க, ஆனாலும் அவங்களுக்கு எந்த விதமான ஆபத்து இருக்க வாய்ப்பு இல்லைங்கிறதுலாம் உறுதி அளிச்சாங்க அப்படின்னா, அரசாங்கம் செய்த தவறும் இருக்கிறது என்றால் அவர்களுக்கு ஏன் அந்த இடத்துல பட்டா கொடுத்தா அவங்க முழுக்க முழுக்க அங்கேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் வேண்டுமென்றே இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு இயற்கை வளங்களை அழித்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நடந்து கொண்டிருக்குங்கப்போ அவங்களுக்கெல்லாம் ஆதரவாக இது போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அந்த ஒரு நிலைப்பாட்டிலுமே யோசிக்க வேண்டியதா இருக்கு. இப்படின்னு பல விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த ஆக்கிரமிப்பு விஷயங்கள்ல சரியான அறிவிப்பு கொடுத்திருந்தாலும் ஆனால் அங்கிருந்த மக்கள்களுக்கு வேற ஒரு இடம் மாற்றி கொடுக்கப்பட்டு குடிசை மாற்று வாரியம் மாதிரி மாற்றி கொடுக்கப்பட்டு அவங்களை அங்கே தங்க வச்சுட்டு அதுக்கு பிறகு இடிச்சிருந்தாங்கன்னா ரொம்பவும் நல்லா இருந்திருக்கும். மனசுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு செய்தியாகவோ நிகழ்வாகவோ இருந்தாலும் ஏற்றுக்கொள்வதற்கு மிகவும் மனதுக்கு ரொம்ப கனமாக இருக்கிறது. ஆகையால் இதுக்கான மாற்று ஏதாச்சும் ஒன்று செய்து கொடுத்து இந்த மக்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்துக்கு ஒரு உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த காணொலி மூலயமா என்னுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கும். உறவுகளை ஏதாவது முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா இப்ப லைவ்ல பார்த்துட்டு இருக்கவங்க நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களை ஆதரவு தெரிவிங்க.